Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி மசாலா உதிராமல் மொறு மொறுன்னு ஒரு மீன் வறுவல் தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். எந்த மீன் வேணாலும் வச்சு இந்த மாதிரி மொறு மொறுன்னு ரொம்பவே டேஸ்ட்டாக ஒரு மீன் வறுவல் செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் எந்த மீன் வாங்கினாலும் சரி, கடையிலேயே க்ளீன் பண்ணி வாங்கியிருப்பீங்க. கடையிலேயே க்ளீன் பண்ணி வாங்கினாலும் வீட்டில் வந்து ஒரு தடவை கல்லுப்பும் மஞ்சத்தூளும் போட்டு மீனை வந்து ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் மீனில் இருக்கிற அந்த கவுள் ஸ்மெல்லெல்லாம் போகும். ஒரு மாதிரி மீன் ஸ்மெல்லெல்லாம் வரும்ல, இந்த மாதிரி நீங்கள் கல்லுப்பும் மஞ்சத்தூளும் வச்சு கழுவிட்டு அதுக்கப்புறமா மீன் செய்து பாருங்கள். அதில் இருக்கிற ஒரு அந்த ஸ்மெல் வந்து வராமல் இருக்கும். இப்போ நான் அது மாதிரி என்கிட்ட இருக்கிற மீன் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இந்த மீனுக்கு தேவையான மசாலா என்னென்னு பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி வெளியில் கடையில் எந்த பொடியுமே வாங்கலைங்க. நம்ம வீட்டில் இருக்கிற குழம்பு பொடி தாங்க எடுத்துருக்கிறேன். நீங்கள் மீன் எந்த அளவுக்கு எடுத்துருக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி குழம்பு பொடி எடுத்துக்கோங்க. அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவு சீரக பொடியும் ஒரு ஸ்பூன் அளவு மிளகுத்தூளும் சேர்த்துக்கோங்க. ஒன்றரை ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. கலருக்காக ஒரு ஒரு ஸ்பூன் அளவு காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கேன். இது வந்து காரம் இருக்காது, கலர் மட்டும் கொடுக்கும். ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு தூளும் ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு அரை எலுமிச்சம் பழம் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். அரை எலுமிச்சை பழம் மட்டும் போதும். நான் என் வந்து இன்றைக்கி முக்கால் கிலோ மீன் எடுத்திருக்கிறேன். அதுக்கு அரை எலுமிச்சை பழம் போதும். இது எல்லாத்துக்கும் பைண்டிங் ஏஜெண்ட்டாக கொஞ்சமாக ஒரு ஸ்பூன்லேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க. இந்த மசாலா மிக்ஸ் பண்ணுறதுக்கு எண்ணெய் தான் நான் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் வந்து மூணு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துருக்குறேன். இது மிக்ஸ் பண்ணிவிட்டு பத்தாத பட்சத்தில் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி இது எல்லாத்தையும் சேர்த்து எண்ணெயோட மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மசாலா கூட மீனை போட்டு பெரட்டி எடுக்கும்போது மசாலா வந்து துளி கூட உதிராதுங்க. நான் பொரித்து காமிக்கிறேன். காமிக்கும்போது பாருங்கள், தோசைக்கல்லில் தான் நான் இன்றைக்கி பொரிக்க போகிறேன். இந்த மாதிரி செஞ்சோன்னா மசாலா உதிராமல் எல்லா மசாலாவுமே ஃபிஷ்ஷோடு சேர்ந்து கோட்டிங் ஆகி ரொம்பவே நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வந்திருக்குங்க இந்த fish fry. இப்போ பாருங்கள், எண்ணெய் எனக்கு பத்தலை, அதனால் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து நான் பிசைஞ்சு எடுத்துருக்கிறேன். இப்போ இதில் எல்லா மீனையும் சேர்த்துடலாம். எல்லா மீனையும் சேர்த்துட்டு கை வச்சு நல்லா பிசைங்க. கரண்டி போட்டோ இல்லை குலுக்கியோ பிசைய வேண்டாம். கை வச்சு நீங்கள் பிசையும் போது தான் மசாலா வந்து மீனில் எல்லா பக்கமும் நல்லா கோட்டிங் ஆகும். அதனால் கை வச்சு நல்லா பரட்டுங்க. இந்த மாதிரி பரட்டும் போது ஒரு ஒரு நிமிஷமாவது, குறைஞ்சது ஒரு நிமிஷமாவது நல்லா பரட்டி எடுங்க. பரட்டி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி மசாலா வந்து எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகிரும். நம்ம ஒரு ஒரு மீனுக்காக எடுத்து தனியாக மசாலா தடவை தேவையில்லை. இந்த மாதிரி பரட்டி எடுத்துட்டு இதை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ரெஸ்ட்டில் விட்டுடலாம். முடிஞ்சால் ஃப்ரிட்ஜில் வைங்க, இல்லைன்னா வெளியில் கூட அப்படியே வச்சுருங்க. இப்போ தோசைக்கல் வந்து நான் நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். தோசைக்கல் நல்லா சூடாக இருக்கணுங்க.
அதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா மீனை உடனே போடக்கூடாது. எண்ணெய் இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா எண்ணெயும் கொஞ்சம் நல்லா புகை வர அளவுக்கு சூடானோடனே நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலா போட்டு பரட்டி வச்சுருக்கிறோம்ல அந்த மீனை ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். இதில் வந்து கல்லில் எந்த அளவுக்கு பிடிக்குதோ அந்த அளவுக்கு நீங்கள் மீன் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி மூணுலேருந்து நாலு மீன் மட்டும் போட்டு எடுக்கிறேன். கரெக்டாக எண்ணெய் இருக்கிற இடத்துல மட்டும் நீங்கள் மீனை போடுங்க. எண்ணெய் இல்லாத இடத்துல மீன் போட்டிங்கன்னா மசாலா வந்து பிரிஞ்சிட்டு வந்துடும். அதாவது மீனை நம்ம திருப்பி போடும்போது மசாலா வந்து பிரிஞ்சிடும். இப்போ எண்ணெய் இருக்கிற இடத்துல நான் போட்டிருக்கிற மீனெல்லாம் பாருங்கள், நல்லாவே மசாலா துளி கூட உதறலை, இல்லை சூப்பராக கோட்டிங் ஆகிருக்கு. இப்போ கடைசியில் இருக்கிறதுல வந்து எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அந்த மாதிரி பண்ணும்போது கொஞ்சமாக மசாலா உதிர்ந்துருக்கும். அதை நான் உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் இல்லாத இடத்துலையும் அந்த மீனை போட்டு வச்சுருக்கிறேன். இதை இப்போ எல்லாத்தையும் திருப்பி போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இதில் எல்லாம் எண்ணெய் நிறையவே இருந்தது, அதனால் மசாலா துளி கூட உதிராமல் வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த மீனில் நான் பரட்டும் போது கடைசி பக்கத்தில் எண்ணெய் கொஞ்சமாக இல்லாமல் இருக்குது. அந்த இடத்துல பார்த்திங்கன்னா மசாலா நல்லாவே பிரிஞ்சு வந்திருக்கும். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் திருப்பி போடும்போது. அதனால் கண்டிப்பாக எண்ணெய் இருக்கிற இடத்துல மட்டும் நீங்கள் இந்த மாதிரி மசாலாவை தடவிட்டு மீனை போட்டு பொரிச்சு எடுத்திங்கன்னா மசாலா துளி கூட உதிராதுங்க. சூப்பராக வெந்து வந்திருக்கும் மீனும். அது மாதிரி மீன் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாதுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்துருங்க. அதே மாதிரி மீனை போட்டோன்னே நீங்கள் திருப்பி போடக்கூடாதுங்க. ஒரு பக்கத்துக்கு குறைஞ்சது ஒரு ரெண்டு நிமிஷமாவது மீடியம் ஃப்ளேமில் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறமா நீங்கள் திருப்பி போடுங்க. தோசை கரண்டி வச்சு திருப்பி போட்டிங்கன்னா நல்லா ஈஸியாக திருப்புறதுக்கு வரும். இல்லைன்னா ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் யூஸ் பண்ணி திருப்பி போடுங்க. இப்போ நான் ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு மீன் எடுத்துட்டேன். தோசைக்கல்லில் பார்த்தீங்கன்னா தெரியும் மசாலா கொஞ்சம் கூட உதிரலை. மீனோட சேர்ந்து மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகி மீன் நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்குங்க. இப்போ அடுத்த லேயர் பொரிச்சிடலாம். இப்போ எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இதுலேயும் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா மீதம் இருக்கிற மீனெல்லாம் போட்டு பொரிச்சிடலாம். இது மாதிரி உங்ககிட்ட இருக்கிற எல்லா மீனையும் போட்டு பொரிச்சு எடுத்துருங்க. எண்ணெய் வந்து ஜாஸ்தியாக தேவைப்படாது. இந்த மாதிரி நம்ம பொரிக்கும்போது கொஞ்சம் தான் எண்ணெய் செலவாகும். இந்த மாதிரி பொரிச்சு எடுக்கும்போது மசாலாவும் உதிராமல் இருக்கும், மீனும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், கையிலையும் தெறிக்காமல் இருக்குங்க. இன்னொன்று இது கண்டிப்பாக செய்யும்போது நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்திங்கன்னா என்ன மாதிரியே உங்களுக்கும் மசாலா உதிராமல் நல்லா மொறு மொறுன்னு டேஸ்டான மீன் வறுவல் ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிடலாம் கஷ்டப்படாமல். இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்களும் உங்கள் வீட்டில் மீன் வறுவல் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.